இதெல்லாம் ஐம்பது ரூபா. அந்த கரண்டியெல்லாம் ஐம்பது ரூபா,
ஐம்பது ரூபா. பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் சேல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க.
வெறும் இருநூறுவா.
எல்லாம் ஃபோன் வச்சு அடித்து வந்து பொருட்களை எடுத்து கொண்டு நிற்கிறாங்க.
இதெல்லாம் இந்தியன் பிராண்டட் சில்வர், நல்ல சில்வரா, நார்மல் இல்லை. உடையாது. முந்நூறுரூவா, வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா போகுது பாருங்க.
உடையவே உடையாது,
போட போடவே எல்லாம் கஸ்டமர் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. உடஞ்சிருக்கா இல்லையாண்டுவா.
உடையாது, உடையாது, உடைய சான்ஸே இல்லை. இது நூற்றி ஐம்பது ரூபா அண்ணா.
இருநூற்றம்பது, நானூற்றம்பது, எண்ணூறு.
இதெல்லாம் நூறுரூவா அண்ணா. விளக்கோட இருக்குது, விளக்கு இருக்கு.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டலத்தில் நிற்கிறோம். மாபெரும் மலிவு சேல் போட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ஐம்பது ரூபாலேருந்து அஞ்சூறு ரூபா வரைக்கும் தான் பொருட்கள் இருக்குது. ஜனவரி நாலு தொடக்கம் ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் இந்த சேல் இருக்கும். இப்போ போட்ட உடனே நிறைய பேர் இந்த இடத்துக்கு வர வழி கட்டினோம் சேல் போய் கொண்டிருக்குது. நீங்களும் முந்தி வந்து பொருட்களை வாங்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில போகுது ஒவ்வொன்றா காட்ட போகிறேன். பொருட்கள் இந்த விலைகளெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து சொல்லி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க தொடர்ந்தும் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, எக்கச்சக்கமான சாமான்கள் இருக்குது. எல்லாம் புதிய சாமான்கள் இப்போ வந்து இறக்கி இருக்கணும். இந்த அண்ணன் நிற்கிறார்.
வணக்கம் அண்ணா, வாங்க. நிறைய சாமான்கள் இருக்குது, பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் ஐம்பது ரூபா, எல்லாம் ஐம்பது ரூபா, உண்டு ஐம்பது ரூபா. இதெல்லாம் எல்லாம் ஐம்பது ரூபா. திருகணை எல்லாம் இருக்குது, வெறும் ஐம்பது ரூபா. இந்த ஃபைல் கவர் எல்லாம் இருக்குது, ஐம்பது ரூபா. இதில் எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா. பதினஞ்சு கிளாஸ் பல்ப் நூற்றி ஐம்பது ரூபா. சோப்பு ஸ்டாண்ட் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த கிளாஸ் எல்லாம்
எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான். எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் நூறுரூவா அண்ணா, நூறுரூவா. பண்டிகைக்கு பாவிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம் கப் ஐப்பொங்கலுக்கு கட்டாயம் தேவையான பொருள், பெரிய கப்பை.
ஐஸ்கிரீம் கப் என்ன பாருங்க.
இதெல்லாம் நூறுரூவா. பைக் பட்டி இருக்குது, நூறுரூவா. இதெல்லாம் நூறுரூவா. கேரட் சீவிர கட்டர் வெறும் இருநூற்றம்பது ரூபா.
காட்டுறேன், கொஞ்சம் பெரிய காட்டுறேன் என்ன.
ஸ்டீல நார்மல் இல்லை. ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது, இருநூற்றம்பது ரூபா. இருக்குது, பத்து பெக் வரும், பத்து பெக்கும் இருநூற்றம்பது.
ஓகே, இந்த பாருங்க நிறைய சாமான் இருக்குது காட்டக்கூடிய.
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா தான். பாருங்க, சின்ன மண்வெட்டி இருக்கு, வெறும் இருநூற்றம்பது ரூபாய்க்கு.
அந்த
சில்வரில் நார்மல் இல்லை, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானது.
இந்த வீட்டில் வந்து இந்த பூக்காண்டுகளுக்கு எல்லாமே என்ன
வீட்டுக்கு பூக்கண்டுகளுக்கு மண் சாடுறதுக்கெல்லாம் நல்ல ஐட்டம். இதெல்லாம் ஸ்டீல், வெறும் ஸ்டீல.
இருக்கட்டும். என்னன்னு சொன்னால் இப்போ டைம் வந்து ஆறரை ஏழு மணி ஆகுது. இந்த டைம்ல கூட இந்த இடத்துல பாருங்க க்ரௌட்டாக இருக்குது. இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டே எங்கேயோ அரைஞ்சு வந்துட்டுனா இங்கால இருக்க சாமான்
கிளாஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. சாப்பாடு கூட நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவாய்க்கும் இருக்கு இதில்.
நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் வந்து பார்க்கறதுல போட்டெல்லாம் போட்டிருக்கு. நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வேறு கஸ்டமர்லாம் வந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க.
இதெல்லாம் ஐம்பது ரூபா. அந்த கரண்டியெல்லாம் ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா வரும், ஐம்பது ரூபா.
இந்த கத்தி இருக்கு ஐம்பது ரூபா. கிவி பிராண்ட் கத்தி எல்லாம் இருக்கு ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா. யாருக்கும் இப்போ என்ன வயல்களுக்கு சாப்பாடு கொண்டு போறோம்னா பாவிக்கலாம், வெறும் நூறுரூவா தான்.
ஓ,
இந்த கத்தியெல்லாம் நூறுரூவா, கவர் கவரோட வருது.
கவர் வேறு என்ன கத்திக்கு கவரோட இயப்பாட்டு எவ்வளோ ஆகுது?
மரப்பொடி கத்து வெறும் நூறுரூவா அண்ணா, நூறுரூவா.
நூறுரூவா. ரெண்டு ரெண்டு பிராண்டில் இருக்குன்னு மூணு பிராண்ட் எல்லாமே நூறுரூவா சேம் ப்ரைஸ் தான்.
ரெண்டு மூணு பிராண்ட் இருக்கு, இதெல்லாம் நூறுரூவா.
சாமான்கள் எல்லாம் சுத்த வேற கிடக்குது.
இன்னும் போட்டு முடியல.
பாருங்க, போட போடவே எல்லாம் கஸ்டமர் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும். தொடர்ச்சியாக வந்து பத்து நாட்களுக்கு இண்டையிலேருந்து இருக்க போது இந்த சோப் கேஸ் எல்லாம்
எல்லாம் நூறுரூவா. இதில் எது எடுத்தாலும் நூறுரூவா.
இந்த பாருங்க, திடீரென்று இருக்கா கரண்ட் நின்றுட்டு எல்லாம் ஃபோன் வச்சு அடித்து வந்து பொருட்களை எடுத்து கொண்டு நிற்கிறாங்க. இது எவ்வளோ அண்ணா?
இதெல்லாம் நூறுரூவா அண்ணா. விளக்கோட இருக்கு, விளக்கு இருக்கு. இந்த வடியெல்லாம் இருக்கு நூறுரூவா, தட்டோட வரும்.
ஆ ஆ
இதெல்லாம் புனல் மாதிரி வடி, போத்தலுக்கு ரசங்கள் வடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், கட்டாயம் தேவையானது.
அந்த மாதிரி இருக்கு என்ன? ஓகே,
இதெல்லாம் செலோ லைட், கீழே விழுந்தாலும் முடியாது. இதெல்லாம் வெறும் நூறுரூவா, வெறும் நூறுரூவா தானே. செலோ லைட் நூறுரூவா, வெறும் நூறுரூவா.
ம் நூறுரூவா.
இதெல்லாம் வெறும் நூறுரூவா தான்.
ஆ க்ளவுஸ்.
சோடியாகவே இருக்கும்.
ஆ அப்படியே வரும்.
சிங்கல்ல சோடியாகவே வருது நூறுரூவா.
வீட்டில் என்ன வேலை செய்கிறேன்னு சொன்னால் நாங்கள் அதை போட்டு பாவிக்கலாமே.
டஸ்ட் கலருக்கு வெளி வேலையில் செய்கிற சோடியாகவே இருக்கேன்.
பாரு, இன்னொன்று சொல்லணும் முடியும், புதுசாக வராங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட தொடர்ச்சியாக பார்க்குற நீங்கள் வந்து இது பிரியோசனமாக இருக்கா இல்லையான்னு சொல்லி வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னு தான் நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சாக்களை ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் எல்லாரும் பயனடைய வேணும். அதுக்காக தான் இந்த மலிவு சேல்னு சொல்கிறோம்.
ரெக் இருக்குது மூன்று தட்டு, புது ஐட்டம் முந்நூற்றம்பது ரூபா.
ஆ இது புதுசாக வந்துருக்கு என்ன? மூன்று தட்டு வரும் ரைட்.
மூன்று தட்டு வருது. க்ளோசிங் பொலிசிங் க்ளோத் எல்லாம் இருக்குது முந்நூற்றம்பது ரூபா.
க்ளோத் வந்து காருக்குரியதா என்ன?
ஒன்று வரும், நல்ல பெருசு, முந்நூற்றம்பது ரூபா. கலர் லைட் இருக்குது, சுற்றுற லைட், கலர் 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 கலராக இருக்குது.
ஓகே சரி.
பெட்டிஸ் ஆச்சு, இதெல்லாம் வச்சா பெட்டிஸ் சட்டுப்படும், இதெல்லாம் வச்சா அச்சு மடங்கப்படும்.
ஒரு அண்ணன் வந்து இப்போ நிறைய அள்ளி கொண்டு போனால் இது என்ன அப்படி விலை, என்ன விலை கொடுக்குறீங்க? கிளியா முந்நூற்றம்பது ரூபா.
கிளியாதான் பிரியாது, பார்த்துக்கோங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா. நார்மல் இல்லை, நல்ல குவாலிட்டியானது எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான்.
வாங்கி கொண்டே கோழியே மூடலாம். என்ன எவ்வளோ போகுது அண்ணா இது?
இதெல்லாம் ஒன்று இருநூறுவா. சோடியா எடுத்தால் முந்நூற்றம்பது ரூபா. நல்ல பெரிய சாடி, நார்மல் இல்லை. பாரு, இந்த சாடியெல்லாம் நூறுரூவா, வெறும் நூறு.
இந்த டஸ்ட்பின் கூட எவ்வளோ போகுது அண்ணா?
இது நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
ஆனால் இந்த இந்த ப்ரைஸ் வந்து இந்த சீசனுக்கு மட்டும்.
இந்த சீசனுக்கு மட்டும் offer ஒன்று மாதிரி நாங்கள் செய்கிறோம்.
இது என்னத்தினால என்னத்துக்காக செய்கிறீங்க?
நாங்கள் எல்லா இடமும் போடுறது ஜஃப்னாலும் கால் பண்ணி கேட்குறாங்க, இங்கே வரது இல்லையான்னு. அதோட தைப்பொங்கலும் வர்றது தானே, அதான் வந்திருக்கோம். வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
நல்லா கேக் கூடுனதா?
நல்லா கேஷ் கூட ஏறி நிற்கலாம், ஒரு சிக்கலும் இல்லை.
ஓகே பாருங்க, நகர் நிற்கிறார். முந்நூற்றம்பது ரூபா.
இந்த இதெல்லாம் இருக்கு ஒன்று முந்நூறுரூவா தான்.
முந்நூறுரூவா
உடையாதான், உடையாது முந்நூறுரூவா, வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா போகுது பாருங்க.
உடையவே உடையாது, வெறும் முந்நூறுரூவா.
இந்த பாருங்க, பாப்பம் இருக்கா உடஞ்சிருக்கா இல்லையாண்டு பாப்போம்.
உடையாது உடையாது, உடைய சான்ஸே இல்லை.
சாந்தா இல்லையா பாருங்க.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
இந்த இந்த சின்ன இதுகளெல்லாம் அவ்வளோத்துக்கு போகுது. இந்த இதுகளெல்லாம்
இதெல்லாம் சோடியா இருநூற்றம்பது ரூபா.
சோடியா சைஸ்களுக்கு இருக்கு.
இது சோடி இருநூற்றம்பது ரூபா, ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா. சோடியா எடுத்தால் மட்டும் இருநூற்றம்பது ரூபா.
ஒன்று இருநூற்றம்பது ரூபா. பத்து நாளைக்கு அப்படி ஒரு சேல் நடக்க போகுது இங்க. பிரமாண்டமான ஒரு சூப்பர் சேல் தான் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த டிஃபன் பாக்ஸை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த
மூன்றரையாக பிரிச்சிருக்கு.
ஓகே
தனித்தனியாக எந்த ஐட்டமும் கொண்டு போகலாம், பழுதாகாது. வெறும் இருநூறுவா, வெறும் இருநூறுவா.
இருநூறுவா. இந்த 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 ஜக்கெல்லாம் படிவா இருக்கு.
இதெல்லாம் இருநூறுவா, இதெல்லாம் இருநூறுவா.
இருநூறுவா பாருங்க. பிளேட்ஸுகள் எல்லாமே நம்ம இருநூறுவா பாருங்க.
வீட்டுக்கு தேவையான வைப்பர் ஒன்று இருநூறுவா தான்.
பாட்டாவில கூட நிறைய இருநூறுவா.
ஸ்லீப்பர் எல்லாம் இருநூறுவா, வேண்டிய சைஸில் இருக்குது இருநூறுவா.
ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பாருங்க இருநூறுவா. தண்ணி போத்தல் கிளாஸுகள் இந்த இதுகள் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க.
இதெல்லாம் இந்தியன் பிராண்டட் சில்வர், நல்ல சில்வரா, நார்மல் இல்லை. வெறும் ஐநூறுரூவா. ஏன் ஐநூறுரூவா?
ஐநூறுரூவாக்கு இருக்கு.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
இதை என்னத்துக்கு யூஸ் பண்ணலாம் இது?
வீடு சோடிக்கிறதுக்கு, வீடு சோடிக்க உள்ளுக்கு லைட்டும் போட்டுவிட்டா நல்லா கலராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே பெரிய கூட இருக்குதுகள்.
ஐநூறுரூவா, ஐநூறுரூவா.
இதில் எவ்வளோ அவியும்?
இது ஒரு அரை கிலோ மாதிரி அவியும்.
அவியும் ஆனால் எவ்வளோ இது? அஞ்சூறுரூவா.
ஐநூறு, ஐநூறுரூவா, ஐநூறுரூவா. செவன் வந்து ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. ஐநூறுரூவா ரைட்.
இதெல்லாம் ஐநூறுரூவா. கத்தி எல்லாமே இருக்குது செட்டாகவே ஐநூறுரூவா. மூன்று கத்தி வரும்.
மூன்று கத்தி அஞ்சூறுரூவா பாருங்க.
சரி, மூன்று கத்தி. இந்த அளவும் ஐநூறுரூவா,
ஐநூறுரூவா. ஓகே ஐநூறு ஆறு பீஸ் அஞ்சூறுரூவா இவ்வளோ.
இவ்வளவும் ஐநூறுரூவா. ஆறு பீஸ் இருக்குது ஒரு செட்டுக்கு, ஆறு பீஸ் ஐநூறுரூவா.
ஓகே அது மீன் பட்டு இல்லாமல் என்ன சின்ன கத்திரிக்கோளால் கரை இது சீவலாம்.
தோல் சீவுற, தோல் சீவுறதுக்கு, பான் வெட்டுறதுக்கு
பான் வெட்டுறதுக்கு
நிறைய விதமாக பாவிக்கலாம் இது.
ஓகே, இன்னொன்று பாருங்க, நாங்கள் காட்டி கொண்டு வரோம் வலுமாற்றாக. ஆனால் நீங்கள் இப்போ வருவீங்க தானே, வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் முக்கியமான சாமான் இருக்குது. இந்த இது எவ்வளோ போகுது?
அது இருநூறுவாண்ணா. இது பென்சில் இருக்குது, பன்னெண்டு பென்சில் இருநூறுவா.
இருநூறுவா.
நார்மல் இல்லை, வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஆ, பன்னெண்டு பென். ஓகே, பன்னெண்டு நிமிஷம்.
பன்னெண்டு பென்சில் இருநூறுவா தான்.
இந்த சின்னாக்களெல்லாம் ஓடி ஓடி சாமான் இருக்கு நம்ம பாருங்க.
இதெல்லாம் இருநூறுவா, இதெல்லாம் இருநூறுவா தான்.
இருநூறுவா. இது இருநூறுவா பேக்கெட்.
இருநூறுவா பேக்கெட் அப்படியே வெறும் இருநூறுவா.
ஓகே, இருநூறுவா டேப்பு என்ன?
மூன்று மீட்டர் உள்ள டேப் இருநூறுவா.
இந்த பாருங்க, இதில் சாமான் இருக்கு. இது என்ன சாமான் இது?
இது ஓட்டோ கஃப் மாதிரி அண்ணா.
ஓகே, ஆ ஆ ரைட் ரைட்.
இது ஸ்ட்ரோவும் வரும்.
ஸ்டோவும் பெறமுண்டு.
முந்நூற்றம்பது ரூபா ஸ்ட்ரோவும் வரும். எனக்கு இல்லை, இந்தா இருக்கு ரைட்.
ஸ்டோவ் ஓகே. ஆ, ஸ்டோவ் எக்ஸ்ட்ராவாக வருது.
இதெல்லாம் கிளாஸ், பிளாஸ்டிக்கில் கிளாஸ். ஆ
இதை இதை மறந்து விடாமல் இந்த கிளாஸ் தனியாக பண்ணி அந்த ஸ்டோவை கொண்டு பண்ணிட்டு போங்க.
கிளாஸ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே, முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா,
பெரிய பல்பு எவ்வளவு?
முந்நூற்றம்பது ரூபா. பெரிய பல்ப் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது
நூறுரூவாயிலேருந்து இருக்குது. நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா இருக்குது சாருங்க. ஆ, முந்நூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான்.
இது எவ்வளோத்துக்கு போகுது தானே?
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. நார்மல் இல்லை, இதெல்லாம் நல்ல ஸ்டீல், நல்ல ஐட்டம்.
ட்ரெஸ் ஓ ரசங்கள் வச்சு இது செய்யலாமே.
இதெல்லாம்
ஓ, இது இது
எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா, எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான்.
முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது.
இதெல்லாம் ஸ்டிக்கர், மார்பிள் ஸ்டிக்கர்.
ஓகே,
ரெண்டு மீட்டர் இருக்குது, ரெண்டு அடி அகலம், ரெண்டு மீட்டர் நீட்டம்.
எவ்வளோ போகுது போ?
முந்நூற்றம்பது ரூபா ரோல். இந்த பூச்சாடியெல்லாம் இருக்குது நூறுரூவா.
வீட்டில் கோழி விடலாமே என்ன?
வீட்டை கோழி விடலாம், வீட்டு முத்தத்துக்கு கோழி விடலாம் நூறுரூவா.
வடிவாக இருக்கு.
இதெல்லாம் ஐநூறுரூவா, ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா பாருங்க சாமான்.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. ஓகே,
இதெல்லாம் ஐநூறுரூவா, ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. இதில் ரெண்டு சைஸாக இருக்குண்ணா சேமா?
இல்லை, எல்லாம் சேம், எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான்.
ஆ ஆ ஓகே,
சின்ன சைஸ்கள் வித்தியாசப்படலாம், விலைகள் ஒன்று தான்.
விலைகள் உண்டு. இந்த இந்த ஐட்டத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கு. நான் மற்றதுலாம்
ஓ இல்லை, ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கக்குள்ள சொல்லுவோம், தெளிவுபடுத்துவோம்.
அது என்னத்தில் செய்திருக்கு? கடுதாசையா?
இது ஆயில் பேப்பர் மாதிரி ஐட்டம் உண்டு.
ஆயில் பேப்பர் மாதிரியா? என்னத்துக்கு யூஸ் ஆகுறது?
இது கூடுதலாக பொங்கல் ஐட்டம், பொங்கல் நேரம் யூஸ் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு ஆயில் பேப்பர் உண்டு.
ஓ, அவசரத்துக்கு உதவும் என்ன? ஆயில் பேப்பர் எவ்வளோ போகுது?
பேக்கெட் ஐநூறுரூவா அப்படியே.
இதுக்கு அஞ்சூறுரூவா என்ன?
இதெல்லாம் ஐநூறுரூவா தான். மூடியோடய சட்டி ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாக்கு வருது. வேறு இந்த வந்து இறங்கி நம்ம ஆக்கள் எல்லாம் சாமான்களை வாங்குறதுக்கு ஐநூறுரூவா சாமான்களை ஐநூறுரூவா பாருங்க.
இதெல்லாம் ஐநூறுரூவா. இதெல்லாம் ஐநூறுரூவா.
இந்த பாருங்க.
இதெல்லாம் பிளாஸ்டிக் இல்லை, இதெல்லாம் பிளாஸ்டிக் இல்லை பாருங்க. இதெல்லாம் பிளாஸ்டிக் இல்லை, ஐநூறுரூவாண்ணா. பிளாஸ்டிக் இல்லை,
இல்லை, ஆ இந்த சட்டி நல்லா இருக்கு. எது போல?
ஐநூறு ஐநூறுரூவா, ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா.
புதுசாக வந்த ஐட்டங்கள் பாருங்க.
ஐநூறு ஐநூறுரூவா ஐநூறுரூவா பாருங்க. ம் ம் ஐநூறுரூவா ஐநூறு.
இதெல்லாம் ஐநூறுரூவா தான், வெறும் ஐநூறுரூவா.
இதில் கப்பெல்லாம் எப்படி வேண்டியதோ அப்படி இருக்குது. இந்த பாருங்க, எழுதி எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, டைம் ஃபோர்ட்டி என்ன வேண்டிய வேண்டி முந்நூற்று இருக்கு.
வேண்டிய டிசைன், வேண்டிய டிசைன்கள் இருக்குது. எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான். வேண்டிய டிசைன்கள் இருக்குது. இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. இதில் எது எடுத்தாலும் ஒன்று முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. இதில் பாருங்க, லவ் you ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லா இதுவும் எழுதி இருக்குன்னு.
அப்படியே பாருங்க, லவ், ஃப்ரெண்ட்ஷிப்,
லவ், ஃப்ரெண்ட்ஷிப், காஃபி பிரேக். இந்த பாருங்க, காஃபி பிரேக் என்று எழுதியிருக்கு. நல்லா இருக்கு. நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸை வந்து சில பேர் விரும்புவாங்க. ஓ, க்யூட் கப் நல்லா இருக்கு பாருங்க.
ஸ்மைல்,
எப்படி இருக்கா? சிமைல், சிமைலும் இருக்கா? சிமைல் எம்ஏ ஓ எமோஜ்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. வந்து பார்த்தா தெளிவாக தெரியும்.
ஆனால் எதுவுமே முந்நூற்றம்பது ரூபா தானே?
முந்நூற்றம்பது.
இந்த ஓட்ட பாட்டில் பெருசெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான்.
அவருக்கு அளவுங்க பாருங்க, அவ்வளோ அளத்தில் போதும். கையில் அள காட்டு
சும்மா நூலை பார்த்து ஒரு அடி மேலே இருக்குது, ஒரு அடிக்கு கூட தான் இருக்கு, கொஞ்சம் குறையாது, ஒரு அடி கூட இருக்குது.
குறையாது.
அந்த கத்தியெல்லாம் இருக்குது, பன்னெண்டு கத்தி வருது.
அடுத்து ஓகே முந்நூற்று
பன்னெண்டு கத்தியும் முந்நூற்றம்பது ரூபா. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால ஆறு இங்கால ஆறு, முந்நூற்றம்பது ரூபா.
ஓகே அதே முந்நூற்றம்பது ரூபா. அதே
இந்த த்ரீ டி ஸ்டிக்கர் எல்லாம் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபா தான்.
முந்நூற்றம்பது ரூபா. சிவரில் இது பண்ணுறதா
ஆ சிவா இருக்குது, த்ரீ டி ஸ்டிக்கர் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான், முந்நூற்றம்பது ரூபா.
இந்த சா இதுவா போலாண்ணே முந்நூ
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான். நாலு டிசைனாக அரை பிரித்தது ட்ரேயில் முந்நூற்றம்பது ரூபா.
ஓகே முந்நூற்றம்பது ரூபா. இந்த கடைக்கு பாருங்க இதெல்லாம்.
இதெல்லாம் இருக்குது steel tape, steel tape முந்நூற்றம்பது ரூபா.
okay முந்நூற்றம்பது ரூபா.
வழியாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டீல் டேப்.
ஸ்டீல் டேப் என்ன
இதெல்லாம் இருக்குது நொன்னு ஸ்டிக் மாதிரியே முந்நூற்றம்பது. டூ பிக் இருக்குது பெக்கெட்டாகவே முந்நூற்றம்பது ரூபா.
முன்
தனி செட்டு இல்லை, அப்படியே செட்டாகவே முந்நூற்றம்பது ரூபா டசினாவே.
இதில் பொங்கல் பானை இருக்குன்னா இது ஒரு ரெண்டு பேர் பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன என்ன
பொங்கலுக்கு பாய்க்கணும்னா கொஞ்சம் கூடிய ஆட்கள் பாய்க்கலாம், வீட்டுக்கு பாய்க்கணும்னா ரெண்டு பேத்துக்கு காணும் அளவானது.
காணும். எத்தனை அது அவியும் இதில்
இல்லை குறைஞ்ச அரை கிலோ விற்கலாம்.
அரை கிலோ வைக்கக்கூடியதா? அதை சொல்ல வேணும் சரியா உங்களுக்கு. இந்த வீடியோவில் சில பெருசாக இருக்கும்னு நீங்கள் யோசிப்பீங்க. அவ்வளோதான் அந்த சைஸ். அது முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா,
அதுக்கேற்ற விலை உங்களுக்கு ரேல் எல்லாம் இருக்குது பாருங்க, வாழையில மாதிரி முந்நூற்றம்பது முந்நூற்றி
முந்நூற்றம்பது ரூபா. இந்த சூப்பி போத்தெல்லாம் இருக்குது முந்நூற்றம்பது ரூபா தான்.
முந்நூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா தான். சூப்பியோடய வருது, சூப்பியோடய வருது முந்நூற்றம்பது ரூபா.
அப்படியே வரும். சூப்பி உள்ளுக்க வருது என்ன சூப்பியோ சூப் ஆ
போத்தல் மட்டும் இல்லை, சூப்பியோடய சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா. ஜெக் ஹேண்டல், ஜெக் ஜெக் அடிக்கிற ஹேண்டல் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்று okay okay இப்போ உங்களை சோடிக்கலாம் தேவை வேண்டாம்.
Tools item, colour light, multi colour ட்ரைபோனஸ் ஓடிக்கிறதுக்கு வருது. நூறு நூறு பல்ப் இருக்கும் ஒரு வெளில ஒரு கொடியில் முந்நூற்றம்பது ரூபா இது.
ஓகே முந்நூற்றம்பது.
இதில் இருநூறுவாய்க்கும் இருக்குது வேறு ஐட்டம்.
மற்ற இந்த டிஃபன் பாக்ஸில் பெருசும் இருக்கு என்ன இதில்?
டிஃபன் பாக்ஸில் பெருசும் இருக்குது முந்நூற்றம்பது ரூபா.
ஓகே இந்த சோப் கேஸ்லாம் நிறைய இருக்குது என்ன வேண்டிய மாதிரி.
ஸ்மைலில் வந்து இதெல்லாம் முந்நூறு நூறுரூவா தான், வெறும் நூறுரூவா.
ஓகே நூறு வெறும் நூறுரூவா தான். அந்த சென்ட் எவ்வளோ போகுது?
இதெல்லாம் இருநூறுவா. இந்த தும்பு தடி எல்லாம் இருக்குது நூறுரூவாயிலேருந்து இருக்குது.
சென்டா
இது இருநூறுவா, நூறுரூவாய்க்கும் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது, இருநூறுவாய்க்கும் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
அது அங்கே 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 இருக்கா?
ஒவ்வொரு தட்டுலையும் ஒவ்வொரு செக்ஷன். இந்த கரண்டி எல்லாம் இருக்குது பன்னெண்டு கரண்டி இருநூறுவா, பன்னெண்டு கரண்டி ஒன்று இல்லை பன்னெண்டு.
இரண்டு இந்த கரண்டி.
அதெல்லாம் ஒன்று இருநூறுவாண்ணே.
ஓகே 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 இந்த பால் இது
இதெல்லாம் ஒன்று இருநூறுவா. இதெல்லாம் இருநூறுவா தான். இருநூறுவா. மார்பிள் சீட் ஒன்று இருநூறுவா, ரெண்டு அடி ஒரு அடி அகலம்
ஓ இருநூறுவா. இது எவ்வளோ அண்ணா இதில் இருக்கிற இருநூறுவா சீட்டுகள்.
இருநூறுவா, இருநூறுவா,
சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான டாய்ஸ்கள் எல்லாம் நீங்கள் வேறு இடத்துல போய் வந்து இப்போ இங்கே சாமான் எடுக்க நீங்கள் நேரம் எடுக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபா என்ன?
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
இந்த
ஐநூறு ஆயிரம் ரூபாய் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
இந்த பாருங்க, வேண்டிய மாதிரியும் உங்களுக்கு சாமான் இருக்குது, எக்கச்சக்கமான சாமான் இருக்குது. இன்னும் வந்து வாகனத்தில் குவிஞ்சு போய் இருக்குது. நீங்கள் வந்து எடுக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு தான் இந்த சேல் இருக்க போகுது. இந்த நேரம் வந்து நல்லா போயும் கூட இப்போ கஸ்டமர் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க அந்த சாமானோட. பாருங்க, கோடை கடையிலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இன்னும் வந்து கொண்டே இருக்கு,
இன்னும் இருக்கு ஆயிட்டாங்களே என்ன?
நிறைய ஐட்டங்கள் வர இருக்கு. இந்த கப்பெல்லாம் இருக்குது வெறும் இருநூறுவா, இருநூறுவா, இருநூறுவாய்க்கு இருக்குது, இருநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது.
இந்த பாருங்க, இருநூறுவாக்கா பாக்கிங்.
சைஸ்களை பொறுத்து. இந்த ஓட்டை போட்டு இல்லாமல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. திறப்போம் திறப்போங்க பாப்பா இருக்கா?
டிசைன் டிசைனாக இருக்குது.
கிளாஸ் வெளியில் பிளாஸ்டிக் கவர், உள்ள கிளாஸ்.
கிளாஸ் சொல்லுங்க. Okay okay. இந்த பாருங்க, கேஷியர் கவுண்டர்ல எல்லாம் கஸ்டமர் எப்பயுமே நின்று கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. வழியிலையும் கூட சாமான் எல்லாம் வச்சு வைக்கணும் கொண்டாந்து. என்ன இந்த கூடையிலலாம் அவ்வளோ போகுது?
இன்னும் டிஸ்பிளே அடிச்சு முடியே இல்லை.
என்ன பெரிய கூடை, என்ன பெரிய டஸ்ட்பின்.
ஐநூறுரூவாண்ணா நல்ல பெரிய கூட.
இது இதுகள் இருநூற்றி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
இந்த இது ரேசர் என்ன சரியா சாக்லேட் மேன்.
அலிரேசர் நூறுரூவா, நூறுரூவா கேண்டோஸ் மாதிரியே இருக்குது. அலிரேசர் நூறுரூவா.
இந்த பாருங்க, மூட்டையில வந்து குவிஞ்சு போயிருக்குது. பேக்கிங் கூட அப்படியே பார்சலாக வந்திருக்கு. பிரித்து உங்களுக்கு இந்த சேல் போடுறதுக்கு தான் வச்சிருக்கணும். உள்ளுக்க பாருங்க கஸ்டமர் நிற்கணும். இந்த பாருங்க, இதில் சாமான் இருக்கு பாருங்க, டிஸ்பிளே பண்ணி விட்டுருக்கணும் முன்னுக்கு. இதில் அப்படி அடுக்கி வச்சுக்கணும். இது அப்படி செட்டாக அவ்வளோ வரும் என்ன?
இது என்ன முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது, இருநூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது, முந்நூறுரூவாய்க்கும் இருக்குது.
முந்நூறுரூவாக்கு இருக்கு. ரைட், கைப்பிடி பிடிச்சு கொண்டு போகலாம் என்ன?
இந்த கூடையெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. ரெண்டு பக்கமும் கைப்பிடி.
ஓகே
இருநூற்றம்பது, நானூற்றம்பது, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி எழுநூற்றம்பது, ஆயிரத்தி எண்ணூற்றம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது, மூவாயிரத்தி இருநூற்றம்பது, மூவாயிரத்தி முந்நூற்றம்பது, மூவாயிரத்தி நானூற்றம்பது, மூவாயிரத்தி எழுநூறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாலாயிரத்தி ஐம்பது, நாலாயிரத்தி இருநூற்றம்பது, நாலாயிரத்தி முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது, ஐயாயிரத்தி அறநூற்றம்பது, ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது, ஐயாயிரத்தி எண்ணூற்றம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி நூறு, ஆறாயிரத்தி இருநூற்றம்பது, ஆறாயிரத்தி அறநூறு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது,
பாருங்க, வாய்க்கு நிறைய சாமான் பண்ணிக்கிறாங்க.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏழாயிரத்தி நானூற்றம்பது.
ஓகே, நேரம் வந்து ஏழரை ஆயிட்டுது. இன்னும் வந்து இந்த இடத்துல மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது போல் நிறைய வீடியோக்களை போட்டு வந்துக்கிறேன். இதோட இந்த வீடியோ நிறைவு கொண்டு நாளையும் கூட ஒரு விற்பனை வீடியோட சந்திக்கிறேன்.